Good morning. இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வேலை ஆரம்பிச்சிருச்சு. மணி இப்போ கரெக்டாக பத்தரை. இப்போ இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஒரு மாதம் கூட முழுசாக இல்லை நான் இந்த நாட்டை விட்டு வெளியாகிறதுக்கு. வாழ்க்கையில் வந்து இப்போ இங்கேருந்து மலேசியாவை விட்டு இந்தியா போயிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறேன்? ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோம். திரும்ப ரிட்டர்ன் வர்றதா? வரணும்னா எப்படி வரணும்? யாரை பிடிக்கிறது? ஏஜென்ட். எந்த ஏஜென்ட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணுறது? நம்மளுக்கு யாரை தெரியும்? அதிதீவிரமான சிந்தனை வேலை நேரத்தில். மணி இப்போ பத்தரை, காலை வியாபாரம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோவாக தான் வரும். இப்போ இன்றைக்கி நான் இன்றைக்கி வேலை பார்த்த வேலையை, இப்போ இந்த மூணு மணி நேரம் பார்த்த வேலையை வெளியே வேற எங்கேயா போய் பார்த்தோம் அப்படின்னா எண்பது வெள்ளி நூறு வெள்ளி சம்பளம் நம்மளுக்கு. ஓகே, அப்போது நம்ம வறுமையில் இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம கட்டாயம் போய் ஆகணும். ஆனால் எப்படி போகிறது? யாரை பிடிக்கிறது? மண்டை ஓடுது. இப்போதைக்கு இதுதான் சிந்தனையாக போய்கிட்டு இருக்கு அதி தீவிரமாக. அந்த கருப்பு தொப்பி போட்டிருக்கான்ல, அவன் வாழைப்பழம் வாங்கி ஐஸ் பெட்டியில் வச்சுருந்துருக்கான். இந்த ரொட்டியில் வந்துட்டு பரோட்டாக்குள்ளே வந்துட்டு வாழைப்பழம் பிளந்தா க சர்க்கரைலாம் போட்டு ஒரு ஆர்டர். அது பேர் ரொட்டி பிசாங்கன்னு சொல்லுவாங்க. வாழைப்பழத்துக்கு பேர் பிசாங். அவன் வாங்கி வச்சுருப்பான் போல் வாழைப்பழம். அதை வாங்கி ரொட்டி பிசாங்க ஆர்டருக்கெல்லாம் அதை போட்டாச்சு. கடையில் வந்துட்டு வாழைப்பழம் இல்லை, அதனால் அவனோட வாழைப்பழத்தை எடுத்து போட்டாச்சு. இப்போ போய் பார்க்குறான், எங்கடா என் வாழைப்பழத்தெல்லாம் காணுன்னு சொல்லி ஷாக் ஆகி அவனோட வாழைப்பழத்தை எல்லாத்தையும் கடைக்கு பயன்படுத்தியாச்சு. போஸ்ட்லாம் நிறைய இருக்குது உள்ள, இதுக்குள்ளேயும் இருக்குது, இதுக்குள்ளேயும் இருக்குது போஸ்ட்லாம். நண்பர்களே, நம்ம யூடியூப் வெரிஃபிகேஷனுக்கு உண்டான பின்னு இந்த பாக்ஸுக்குள்ளே இல்லைன்னா இந்த பாக்ஸுக்குள்ளே, இந்த ரெண்டுத்துக்குள்ளே தான் இருக்குது. நிறைய கொரியர்ஸ் இருக்குது உள்ள. கடையோட அட்ரஸ்க்கு உண்டான கொரியர் பாக்ஸ் இதுதான். இதுக்குள்ளே இருக்கா என்னன்னு தெரியல. அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு உண்டான பின்னு, இதுக்கு உண்டான சாவி கேஷியர் வந்ததுக்கப்புறம் தான் கிடைக்கும். கேஷியர் மூணு மணிக்கு தான் வருவார். மணி இப்போ பன்னெண்டரை. மண்டகாய் இது உள்ள அட்ரஸ்க்கு வெரிஃபிகேஷனுக்கு உண்டான பின் இருக்குதான்னு சொல்லி. நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலுக்கு உண்டான பின்னு கூகுள்லேருந்து வரும்ல வெரிஃபிகேஷனுக்கு, அந்த பின்னு அந்த கொரியரை திறக்கக்கூடிய சாவி இல்லை. கேஷியர் மூணு மணிக்கு தான் வருவாப்பில், அவர் வந்து தான் திறக்கணும். சாவி கேஷியருக்கு தான் தெரியுமா, அப்படி தான் சொல்கிறார் அவர். அவருக்கு தான் தெரியும் அப்படின்னே சொல்கிறார். கேஷியருக்கு தான் தெரியுமா சாவி எங்கே இருக்குன்னு சொல்லி. அவர் வந்து தான் பார்க்கணும். ஆர்வமாக இருக்குது. நாற்பது நாள் ஆச்சு, இன்னும் பின்னு வரல. வந்து அதுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
அப்படி பின்னு வந்துருச்சுன்னா மலேசியா அட்ரஸுக்கு நான் மலேசியா பேங்க் அக்கௌண்ட்டு தான் கொடுக்கணும். அது வேறு கொஞ்சம் பிரச்சனை. நான் ஊருக்கு போயிட்டேன்னா எப்படி? எனக்கு இது நிரந்தரம் இல்லை மலேசியா. இந்த அக்கௌண்ட்டு, இந்த ஃபோன் நம்பரு இதெல்லாம் பஞ்சாயத்தப்பா. இது பரவாயில்ல, தெரியாமல் பண்ணியாச்சு. போகிற வரைக்கும் போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தம்பி இந்த டம்மி சாப்பிட்டுட்டு இருக்கான். அதி தீவிரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு நண்பர்களே மலேசியாவில். பார்த்தீங்களா? மழை பெஞ்ச உடனே இவ்வளோ நேரம் இருந்த மைண்டெல்லாம் அப்படியே டக்குன்னு இப்போ கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுனாமி மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து இப்போ தான் போயிருக்கிறாங்க. அங்கே பாருங்க டம்மி பீஸு ரெண்டு பேரில் காட்டுறான். அவன் தான் நைட் டியூட்டி மாஸ்டரு. காமெடி பேசுங்க அவன். நண்பர்களே, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரூமில் கடைக்கு உண்டான ஜாமானை கொண்டு போய் வைக்க வந்திருக்கிறோம். ஓகே, இப்போது ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஜாமானை வந்துட்டு இந்த பதினாலாவது ஃப்ளோரில் வைக்கணும். நம்ம இருக்கிறது இருபத்தி நாலில், நேற்று நைட்டு தானே மாறணும். நம்ம வந்துட்டு பதினாலாவது ஃப்ளோரில் வைக்கணும். போஸ் வந்தால் தான் தொப்பி போடுறது, இல்லைன்னா தொப்பியும் போடுறதில்ல, இந்த ஏர் பண்ணுறதெல்லாம் போடுறதில்ல. வந்துருச்சு. ஓகே. ஆ நண்பர்களே, வேலை முடிஞ்சிச்சு. அதி தீவிரமாக ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த ஜாலியாக இருக்கிற ஓனர் தான் வந்தார். கடைசியில் நான் வேலை முடிஞ்சு போகிற நேரத்தில் என்ன அதையும் இதையும் சொல்லி இருக்க வச்சார். வேலை அதிகமாக கொடுத்தாரு. கடைசியில் நான் நடக்கிற வேகத்தை பார்த்து அருள நடக்கிற அருள தண்ணி போடுவார்ல டீ மாஸ்டர், அவரை வந்து தள்ளுங்க தள்ளுங்க, அவன் பாருங்க காலில் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஓடுறான், வழுக்குதுங்க தண்ணி, காலில் சுடு தண்ணி ஊற்றிட்டு ஓடுறான், அவனுக்கு நேரம் ஆயிருச்சு அப்படி சொல்லி சொன்னார். ஓ, அப்போ நீங்கள் கணக்கு. நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. கீழே வழுக்கி விழுந்துட்டேங்க. நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன்னா அது தண்ணி மழை பெஞ்சு தண்ணியாக அப்படியே ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அதில் அதி தீவிரமாக நான் பேசிக்கிட்டே வந்ததில் வழுக்கி விழுந்துட்டேங்க. It's okay. இந்த நாள் பயணம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பெல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, டெய்லி என்னோடய வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. இந்த நாள் நான் குடியில்லாத ஒரு நாளாக நான் வாழ்ந்து கடந்துட்டேன். அது உங்கள் கண் பார்வைக்கு நான் பதிவு செஞ்சுட்டேன். ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. ஓகே, பாய். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய். ரொம்ப நன்றி. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க.